அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை ரெடி பண்ணி அதை வந்து 3 சொட்டு நம்மளுடைய நிலைவாசலில் தெளிப்பதன் மூலமாகவும், அந்த தண்ணீரை கொண்டு நம்மளுடைய நிலைவாசல் படியை சுத்தம் செய்வதன் மூலமாகவும், நிலைவாசலுக்கு தீபம் ஏற்றுவதன் மூலமாகவும் அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் நம் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதியம் வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு அந்த பூஜை பண்ணாலும் சரி மறக்காமல் அந்த விஷயத்தை பண்ணிடுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருது. இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். ஆற்றில் எப்படி தண்ணீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுதோ அதே போல் நம்ம வாழ்க்கையிலையும் பண வரவு பெருக்கெடுத்து ஓடணும், மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓடணும், சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடணும். இன்னும் என்னென்னவெல்லாம் நமக்கு தேவையோ அதெல்லாம் வந்து பல்கி பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புதுசாக தாலி கயிறு மாற்றணும்னு நினச்சா எந்த நேரத்தில் மாற்றணும் என்பது குறித்தும், அவசியம் வாங்க வேண்டிய 3 முக்கியமான பொருட்கள் குறித்தும் ஏற்கனவே வந்து நேற்றே வீடியோ வந்து போட்டாச்சு. அதையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஆடிப்பெருக்குக்கான இரண்டாவது பதிவு, மிக முக்கியமான பதிவு. பொதுவாகவே ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நீர்நிலைகளுக்கு உண்டான ஒரு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள், அதாவது நீருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் உங்கள் ஊரில் ஆறு, குளம், ஏரி, கடல் இதெல்லாம் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை, அங்கே பக்கத்தில் எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் இப்போ நான் சொல்கிற இந்த 3 பொருட்களையோ இல்லை இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருட்களையோ நீங்கள் சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னாலுமே நீங்கள் புண்ணிய நதிகளில் நீராடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாளுங்க இது. அதனால் யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்போ பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் நீங்கள் சொல்கிற முறையை வந்து ஃபாலோ பண்ணலாமா அப்படின்ட்டு. தாராளமாக வந்துட்டு பண்ணலாம். மேலும் இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமையே வந்துட்டு அசைவம் வந்து சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது காலையில் வந்து இந்த தண்ணீரில் குளிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக குளிக்கலாம். அதிலும் எந்த தவறுமே கிடையாது. பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருக்கோம், நாங்கள் குளிக்கலாமான்னு கேட்டால் நீங்களும் வந்து குளிக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருமே இதை வந்து செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன் கிடைக்கும். உங்களை பிடித்த அத்தனை பீடைகளும் தரித்திரங்களும் இன்றோடு வந்து ஒளிந்தது அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் பணவரவும் லக்ஷ்மி கடாட்சமும் இனி உங்கள் வீட்டில் நிறைஞ்சு நிலச்சி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் குளிப்பதற்கு முதல்ல வந்து ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் சுடு தண்ணீர் ஊற்றினாலும் சரி, இல்லை பச்சை தண்ணீர் பயன்படுத்தினாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து அதில் வந்துட்டு 1 ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் போடணும். இந்த 1 ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக கருதப்படுது. மேலும் நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே ஒன்று அப்படிங்கிறதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த 1 ரூபாய் தான் நமக்கு 1 லட்சமாக 1 கோடியாக வந்து மாறப்போகுது. அதனால் அந்த 1 ரூபாய் எடுத்துக்கணும். அடுத்து உங்களுக்கு வந்து அருகம்புல் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அருகம்புல் வந்து எடுத்துக்கோங்க. வெளிநாட்டிலேருந்து பார்க்குற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அருகம்புல் கிடைப்பதில்லை அப்படின்னு வந்து சொன்னீங்க. அந்த மாதிரி கிடைக்கலன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. நான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தரேன், அதில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களத்தை அள்ளி தரக்கூடிய மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த பொருள், மேலும் குரு பகவானுக்கு உகந்த பொருள் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் போட்டுக்கணும். இந்த மஞ்சள் தூள் வந்து நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துறது அல்லது கஸ்தூரி மஞ்சள் இல்லை பூஜை அறையில் பயன்படுத்துறதுன்னு எதுவாக வேணால் இருக்கலாம். ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த உப்புக்கு உண்டு. சாதாரண நாட்கள்லேயே நம்ம புனித நதிகளில் நீராடணும் அப்படின்னு சொல்வது போலவே கடல்ல ஒரு முறையாவது நீராடணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கடல் தண்ணீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உப்பு நீர். இந்த உப்பு நீரில் குளித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் கர்ம வினைகளும் குறையும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கடல்ல வந்துட்டு நீராட சொல்லுவாங்க. நமக்கு பக்கத்தில் கடல் இல்லை அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரியாவது வாரம் ஒரு முறை உப்பு குளியல் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக நீங்கள் பிறந்த கிழமை இருக்குது இல்லையா, அந்த கிழமையில தண்ணீரில் உப்பு போட்டு குளிச்சிங்க அப்படின்னா இன்னும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த 3 பொருட்களையும் வந்து போட்டுக்கோங்க. நாலாவது உங்களுக்கு அந்த அருகம்புல் கிடச்சிச்சு அப்படின்னா அதையும் கூட நீங்கள் தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பக்கெட்டில் வந்துட்டு நல்லா வந்து அதை கலந்து விடுங்க. இப்போ உங்களுடைய வலது கையினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ஆள்காட்டி விரலால் ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் எழுதணும்.
ஏன்னா நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து மங்கள நிகழ்வுகள் நடக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு வேணும். மேலும் மகாலட்சுமி தாயாருடைய மறுவடிவமாகவே இந்த நீரும் இருக்கிறதுனால நம்ம இந்த நாளில் இப்படி ஸ்ரீங்கிறது எழுதுறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதன் பிறகு காவிரி தாயை நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த தண்ணீரில் வந்து ஆவாகனம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ உடலுக்கு குளிக்கிறதோ வந்து உங்களுடைய விருப்பம். தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. ஒருவேளை உங்களுக்கு உடம்பு சரியில்லை இல்லை சளி பிடிச்சிருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தலையில் ஒரு 3 சுட்டாவது தெளிச்சுட்டு அதன் பிறகு உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. அடுத்து இந்த தண்ணியை நீங்கள் யார் கூட வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. அடுத்து உங்களுடைய கணவர் மற்றும் குழந்தைகள், மாமியார் மாமனார் இவங்கெல்லாம் குளிக்கும்போது தனித்தனியாக பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சு வச்சு இதே ப்ராசஸையே வந்துட்டு நீங்கள் திரும்பவும் செய்யுங்க. இப்போ நமக்கு மொத்தம் வந்து நம்ம வீட்டில் 4 பேர் இருக்கோம் அப்படிங்கும்போது நமக்கு 4 1 ரூபாய் நாணயம் வந்து இந்த தண்ணீரில் சேர்ந்துருக்கும். இந்த 4 1 ரூபாய் நாணயத்தையுமே நீங்கள் பத்திரமா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படிங்கும்போது அந்த கோவில் உண்டியல்ல நீங்களும் உங்கள் கணவரும் உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்தும் அந்த உண்டியல்ல வந்து சேர்த்துருங்க. அதுவும் அந்த கோவிலில் அன்னதான உண்டியல் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த உண்டியல்ல நீங்கள் இந்த 1 ரூபாயை காணிக்கையாக சேர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கேனும் அன்னதானம் வழங்குவது, தானம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பெரிய அளவில் பண்ணல அப்படின்னாலும் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது அதில் நம்மளான ஒரு சிறிய தொகையை நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறதும் நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். நீங்கள் எந்த நேரம் குளிச்சிங்கனாலும் சரி மறக்காமல் இந்த பொருட்களை சேர்த்து குளிங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அந்த நாளில் பச்சரிசியோ இல்லை வெல்லமோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மணற்பகுதியிலையோ இல்லை உங்கள் வாசல்லையோ வந்துட்டு நீங்கள் வைங்க. இதன் மூலமாக எறும்புகளும் வந்து பசியாரும். மேலும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படிங்கும்போது அந்த பசுமாட்டிற்கு குறைந்தபட்சம் நீங்கள் வாழைப்பழமாவது வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அதுவும் வசதி இல்லாத குடும்பத்தை சார்ந்த ஏழ்மை நிலையில் இருக்கிற குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா உங்களால் முடிந்தால் நீங்கள் வளையலோ இல்லை வந்துட்டு புது ட்ரெஸ்ஸோ இல்லை ஒரு கர்ச்சீஃபோ கூட நீங்கள் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சாதாரண நாட்களில் செய்யக்கூடிய தான தர்மங்களை காட்டிலும் இதுபோல் விசேஷமான நாட்கள் திதிகளில் வரும்போது நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் தான தர்மங்களுக்குமே அதிக அளவு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் இந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. அற்புதமாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறப்போகுது. எப்படியெல்லாம் இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு இது வரைக்கும் நீங்கள் கனவு கண்டுட்டு இருந்தீங்களோ அந்த கனவெல்லாம் வந்து நிஜமாக போகுது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.